வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல், வெளியான பகீர் தகவல். இலங்கையில் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ள ஜப்பான். பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி இரங்கல். தையிட்டியில் மீண்டும் போராட்டம், குவிக்கப்பட்ட போலீசார். தையிட்டி சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் கால சவால்களை வெளியிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். வவுனியாவில் இளங்கோ அடிகளின் நினைவு நாள். இலங்கை கலைஞர்களுக்கு திரைப்பட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க ஆரம்பித்துள்ள நடிகர் ஜெய் ஆகாஷ். வெசாக் தினத்தை முன்னிட்டு தன்சலை வழங்கல். வெசாக் தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலையிலிருந்து கைதிகள் இன்று விடுதலை. தமிழின அழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வானது ஆரம்பம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கொட்டாஞ்சேனையில் பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பிலான போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த ஆசிரியரின் சொந்த வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் காலம் தாழ்த்தாது தீர்வினை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜப்பான் நிறுவனங்கள் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் இந்த பிரச்சினையை சமாளிக்கும் என்று தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் ஜப்பான் தூதுவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சில ஜப்பானிய நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடுகளை பெறுவதில் சிக்கல்களை எதிர்கொள்வதாக செய்திகள் வந்தன. ஜப்பானிய நிறுவனங்கள் இணக்க கடமைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கின்றன. அவை ஒருபோதும் லஞ்சம் அல்லது கையூட்டுகளை வழங்குவதில்லை. இந்த விடயத்தில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் ஊழல் எதிர்ப்பு கொள்கைகளை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜப்பானிய தூதர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் உள்ள அரசியல்வாதிகள் இந்த வகையான ஊழலிலும் ஈடுபடவில்லை என ஜனாதிபதியின் கருத்துக்கு பதிலளித்த அவர் அரசு அதிகாரிகள் மட்டத்திலும் அதே பிரச்சினையை நிவர்த்திக்க வேண்டியது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். கொத்மலை ரம்போடை கெரண்டி எல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தனது இரங்கல்களை தெரிவித்த ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த செய்தியை கேட்டு தான் மிகவும் அதிர்ச்சியையும் வேதனையும் அடைந்ததாகவும் விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுவரேலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை ரம்போடை கெரண்டியல்ல பகுதியில் கடந்த பதினோராம் தேதி காலை நடந்த பேருந்து விபத்து பற்றிய செய்தியை கேட்டு தான் மிகவும் அதிர்ச்சியடைந்திருந்தேன். நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்கள் குறித்து அரசாங்கம் மிகவும் அவதானம் செலுத்தி வருவதோடு இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதில் தற்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்டங்களை செயல்படுத்துவதன் மூலமும் சாரதிகளின் மனப்பான்மையை மேம்படுத்துவதன் மூலமும் இந்த விபத்துக்களை கணிசமாக குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இதுக்காக ஒரு திட்டம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் காலை நடந்த இந்த கோர விபத்தில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க அனைத்து தொடர்புடைய வைத்தியசாலைகளையும் தயார்படுத்தவும், இது தொடர்பாக தேவையான அனைத்து மேலதிக நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதாரத்துறைகளுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த நிலையில் கொத்மலை ரம்போடை ஹெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பங்களுக்கும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்படவுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக மக்களது காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்ட திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டமானது இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. குறித்த விகாரை அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த போராட்டமானது நடைபெறுகிறது. போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். வழமை போல் காவல்துறையினர் போராட்டக்காரர்களுக்கு இடையூறு விளைவித்த வண்ணம் உள்ளதை அவதானிக்க முடிகிறது.
சட்டவிரோத மக்களது காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்டுள்ள திச கட்டுமானத்திற்கு எதிரான போராட்டமானது இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது.
தமிழன் என்று சொல்லடா, ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு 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 ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு கையெட்டு கையெட்டு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை விரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு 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 வடக்கங்கிழக்கும் வடக்கங்கிழக்கும் கையெட்டு சட்டவிரோத விகாரைக்கு வேண்டாம்.
தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்களுக்கும் தலைமைகளுக்கும் இடையிலான யாழ் மாவட்ட சந்திப்பு இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள கிறிஸ்தவ வாலிபர் சங்க மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்பொழுது தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் கால சவால்கள், எதிர்கால செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
தத்துவார்த்த ரீதியாக நியாயங்களை வடகிழக்கு வாழுகின்ற தமிழ் மக்களிடம் சொன்னதே நீங்கள். உங்களுடைய கருத்துகளுடைய அதனுடைய ஆழம்தான் தேசிய மக்கள் சக்தியிடம் வளமையாக வாக்களிக்கக்கூடிய மக்களை திருப்பினது. அந்த ஆழமான செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததை தவிர அவர்கள்தான் அதற்குரிய வெற்றியாளர்களாக நாங்கள் கருதவில்லை என்பதை கூறுகிறார்.
அப்பொழுது நான் அவருக்கு சொன்ன பதில், ஒரு வகையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் இனப்படுகொலை நடத்துவதற்கு எப்படி மஹிந்த ராஜபக்ச பெரிய அளவிலே வெற்றி கொண்டாடினவரோ, ஆனால் அந்த வெற்றிக்கு தத்துவார்த்த ரீதியாக தமிழின படுகொலைக்கு அத்திவாரத்தை இட்டதே இந்த ஜேவிபி. அவர்களுக்கு நாங்கள் உரிய அவர்களுடைய தெரிஞ்ச மொழியிலே பதில் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருந்தேன். ஏனென்றால் உண்மையிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை நிலைப்பாட்டை ஒரு கேள்விக்குறியாக மாற்றியமைக்கப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒரு உள்ளூராட்சி தேர்தலில், சாதாரண தேர்தல் அல்ல, ஒரு தேசிய மட்டத்திலே நடைபெறுகின்ற ஒரு கொள்கைக்காக வாக்களிக்கின்ற ஒரு தேர்தல் அல்ல இந்த உள்ளூராட்சி தேர்தல். இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் வழமையாக எந்த ஒரு கட்சியுடைய கொள்கையை பார்த்து வாக்களிக்கிறது கிடையாது. வேட்பாளர்களுடைய முகங்களையும் உறவுகளையும் பார்த்து தெரிந்தவர்களை அறிந்து வாக்களிக்கின்ற தேர்தல். அவை சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற தேர்தலிலேயோ இல்லை ஒரு மாகாண சபை தேர்தலிலேயோ கொள்கைக்காக வாக்களிக்கின்ற மக்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே கொள்கையை விட்டு சற்று வித்தியாசமாக வாக்களிப்பதுதான் வழமை. அப்படிப்பட்ட ஒரு தேர்தலிலே தமிழ் தேசியம் ஒரு கேள்விக்குட்படுத்தப்பட்டிருந்த ஒரு சூழலிலே இல்லையுடைய மக்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசியத்தோடு தான் இருக்கிறார்கள் என்று நிரூபிக்க வேண்டியதே ஒரு பெரும் சவால். அந்த சவாலிலே நாங்கள் முகம் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்றால், என்னை பொறுத்தவரையிலே தமிழ் தேசம் எவராலேயும் அழிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு துரதிர்ஷ்டவசமாக நம்முடைய மக்கள் எத்தனையோ சவால்கள் மட்டத்திலே தங்களுடைய உறவுகள் கூட தங்களுடைய உறவுகளுக்கு கூட வாக்களிக்காமல் ஒரு தேச உணர்வை நிலைநாட்டுவதற்காக தமிழர் தாயக முழு தே முழு பரப்பிலே தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருந்தார்கள். அந்த வாக்குகளை வழங்குகின்ற பொழுது தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்து, முகங்களை பார்த்து அந்த அரங்கிலே தமிழ் தேசியத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் என்று அறிமுகப்படுத்தி அவர்கள் வாக்களித்திருக்கிறார்களே தவிர, சில இடங்களிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு சில வேட்பாளர்கள் இல்லாட்டி ஒரு சில கட்சிகள் பெரிய அளவிலே வந்து வேரூண்டி அங்கே இயங்காமல் இருந்த காரணத்தினாலே அவர்களுக்கு அந்த வாக்கு விழாமல் இருந்ததை வைத்துக்கொண்டு ஒரு சிலர் இன்றைக்கு இந்த ஒரு மாபெரும் ஆணையை தமிழ் தேசியத்துக்காக வழங்கின மாபெரும் ஆணையை வெறுமனே ஒரு அதிகாரத்துக்குரிய ஒரு போட்டியாகவும் ஆசனங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு போட்டியாகவும் சபைகளை கைப்பற்றுவதற்கான அதிலே ஆதிக்கம் செலுத்துவதற்கான ஒரு போட்டியாக மட்டும் குறைத்து இருக்கின்றார்கள் என்பது மீண்டும் மீண்டும் தமிழ் தேசத்துக்கு ஒரு கேள்விக்கு உட்படுத்துகின்ற வகையிலே தான் அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக நான் சொல்லுகின்றேன், நேற்றைய தினம் இந்த தமிழ் தேசம் வழங்கின மாபெரும் ஆணை தேசத்துக்காக ஒட்டுமொத்த சர்வதேசமே தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருந்து தமிழ் மக்கள் விலகி போகிறார்கள் என்று சொல்லி இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த மக்கள் ஒரு தெளிவான ஆணையை கொடுத்திருந்தும் தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு கூடினதுக்கு பிற்பாடு அவர்கள் ஊடகங்களுக்கு வந்து தெரிவிக்கின்ற கருத்து, முப்பத்தைந்து சபைகளிலே தாங்கள் முன்னிலையில் இருக்கிறோம், அவர்கள் தாங்கள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும். இது மட்டும்தான் அவர்களுடைய சிந்தனை. தேர்தலுக்காக மட்டும்தான் தமிழ் தேசியம். தேர்தல் முடிச்ச அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் தேசியம் பறந்துட்டு ஆட்சி அதிகாரமும் ஆசனங்களும் சபைகளை கைப்பற்றுவதும் தவிசாளர் மேயர் இது மட்டும்தான் அவர்களுடைய சிந்தனை. இதைத்தான் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கும் இதுக்கு முதலே சொல்லிக் கொண்டு வந்த நாங்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு அரசியலுக்குள்ளே சிக்க விரும்புகின்ற ஒரு அமைப்பல்ல.
தமிழில் தோன்றிய முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோ அடிகளை சித்திரை முழுநிலா நாளில் நினைவு கூறப்படுகின்றார். அந்த வகையில் வவுனியா சின்ன புதுக்குளம் சிவன் கோவிலுக்கு அருகிலுள்ள இளங்கோ அடிகளின் திருவுருவச் சிலைக்கருகிலும் குறித்த நிகழ்வானது இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது.
மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செய்வார். தொடர்ந்து மலரஞ்சலி இடம்பெறும்.
சமயத்தையும் சமமாக மதித்தவர். எந்த விடத்தும் அவர் சமய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துவதில்லை. பிற சமயத்தை பூமியினை பிராமணமே கண்டதில்லை என்று பாரதியார் புகழ்பெற்ற முப்பெரும் புலவர்களுள் புகழ் பெற்றவர் இளங்கோ. இளங்கோ சேரவேந்தன் சேரலாதனின் இளைய மகன். மூத்தவன் சேரன் செங்குட்டுவன். இவர் இளவரசன் ஆதலால் இளங்கோ என அழைக்கப்பட்டார். இவர் துறவு பூண்டதால் அடிகள் என சிறப்பு பெயருடன் இளங்கோ அடிகள் என சிறப்பிக்கப் பெற்றார். இவர் துறவு பூண்ட காரணம் என்னவே என்னென்றால் அடிகள்
இளங்கோவடிகள் பற்றி பேச வந்துள்ளேன். அந்த வகையில் இளங்கோவடிகள் கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாம் நூற்றாண்டளவில் வாழ்ந்ததோடு சேர நாட்டைச் சேர்ந்த
அதிகாரம் சிலப்பதிகாரம் சிலம்பு அதிகாரம் என்ற இரு சொற்களால் ஆனது. சிலம்பு காரணமாக விளைந்த கதையானது. அன்பு, மரபு, குடிச்சிறப்பு, ஆட்சி, கொடை, ஆடல் கலை, பாடல் கலை முதலியவற்றை கல்வி விதித்துவ.
சிந்தனை, புத்த மதத்தின் தாக்கம் மற்றும் நீதியின் உணர்வு மேலோங்கி காணப்பட்டது. இவர் இயற்றிய சிலப்பதிகாரமானது தமிழ் இலக் தமிழ் மூன்றிலக்கிய காவியங்களிலே முதன்மை காவியமாகவும் முதன்மை காவியமாகவும் முதல் போர்க்கள அரசியல் நீதி காவியமாகவும் விளங்குகின்றது. இவரது சிலப்பதிகாரம் இலக்கிய படைப்பு மட்டுமல்லாது தமிழர் பண்பாட்டு பாரம்பரியத்தின் பிரதிநிதி என்றும் கூற.
இலங்கை கலைஞர்களுக்கு திரைப்பட வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்க இலங்கையில் திரைப்படங்களை இயக்கி நடிக்க ஆரம்பித்துள்ளதாக தென்னிந்தியாவில் உள்ள திரைப்பட நடிகர் ஜெய் ஆகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அதை தொடர்ந்து தெலுங்கில் வந்து நிறைய மூவிஸ் பண்ணேன். மறுபடியும் அந்த ஆனந்தம் படத்தை தமிழில் ரீமேக் பண்ணாங்க, அதே ராமோஜி ஃபிலிம் சிட்டி. அந்த படத்து மூலமாக தமிழுக்கு நான் ரீஎன்ட்ரி கொடுத்தேன், இனிது இனிது காதல் இனிது என்ற படம். அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணா, அமுதே, காற்றுள்ளவரை, குருதேவா, கிச்சா வயசு வரைக்கும் பண்ணேன். பட் நான் எதிர்பார்த்த சக்ஸஸ் வந்து தமிழில் வந்து கிடைக்கல. நான் வந்து தெலுங்கு வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருந்துட்டு தமிழில் நான் தமிழை தமிழை பண்ணுறதுக்காக வந்து தெலுங்கை விட்டுட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் தமிழை ஃபோக்கஸ் பண்ணேன். பட் அந்த டைம் எல்லாமே நல்ல படம், எல்லாமே பெரிய ப்ரொடியூசர்ஸ், பெரிய டைரக்டர்ஸ். ஐ மீன் காதக்கோட்டை பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்துச்சு. அதே டீம் வந்து மறுபடியும் என்ன ஹீரோவாக வச்சு ராமகிருஷ்ணா பண்ணாங்க. பட் ராமகிருஷ்ணா ரிலீஸ் ஆகிற டைம் வந்து சுனாமி வந்துச்சு. அதனால் வந்து அது எதிர்பார்த்த கமர்ஷியல் சக்ஸஸ் ஆகலை. பட் எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு. அது மூலமாக அமுதே பண்ணேன், லலித் சார் டைரக்ஷனில் துள்ளாத மனமும் துள்ளும், பூவலம் வாசம் பண்ணேன் அவர் கூட. ஸோ இந்த டைம் வந்து நான் மறுபடியும் தமிழுக்கு ரீஎன்ட்ரி ஆனது, தமிழில் நான் ஃபேமஸ் ஆனது. ஐ மீன் நான் ஒரு தமிழை தமிழில் வந்து நல்லா நடிக்கிறேன், ஜெய் ஆகாஷ் படம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். பட் அதை விட எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு சின்னத்திரை, அதாவது ஜீ தமிழ். ஜீ தமிழோட நீதானேந்தன் பொன் வசந்தம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதை ப்ரொடியூஸ் பண்ணது மாஸ்டர் படத்தோட ப்ரொடியூசர் ஜேவியர் பிரிட்டோ சார். அவர் மறுபடியும் நெஞ்சத்தை கிள்ளாதே பண்ணும்போது என்ன பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக மறுபடியும் நான் அதை பண்ணேன். அதுவும் நல்லா தான் போய்க்கிட்டு இருந்துச்சு நெஞ்சத்தை கிள்ளாதே, அதே ஜீ தமிழுக்கு. ஆனால் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால், ஐ மீன் டிவியில் வந்து நல்லாவே பண்ணிகிட்ருக்கோம், நல்லாவே போய்கிட்டு இருக்கு. பட் நான் வந்து ஒரு இலங்கை தமிழை இலங்கை டேலண்ட், அதாவது இங்கே வந்து நிறைய டேலண்டட் கலைஞர்கள் இருக்காங்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து என்னோட கூப்பிட்டு போகணும்னு ஆசைப்படுவேன். பட் அங்கே வந்து பண்ண முடியலை. சரி ஓகே, அங்கே வந்து அவங்க முக்கியமாக அங்கே இருக்கிறவங்க தான் டே கண்டினியூஸாக வந்து வாய்ப்புகள் கொடுக்கணுன்றதால வந்து சரி இங்கே பண்ணலாம் என்னட்டு இண்டோ ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணணுன்றதுக்காக வந்து தொடர்ந்து படம் பண்ணணும் இங்கே இலங்கையிலன்றதுக்காக ஆரம்பித்த ஃபஸ்ட் படம் என் உயிரே. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து என் உயிரே படத்தோட ஆடியோ ரிலீஸ் டில்கோவில் வச்சுருக்கோம். பட் உங்களை இங்கே மீட் பண்ணணும், உங்களோட வந்து பேசுனதுக்காக வந்து இங்கே வந்திருக்கோம். இந்த படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணுற எல்லாருமே உங்களுக்கு இவர் தெரிஞ்சிருக்கும். ஷியாம், இவர் வந்து எனக்கு முதல்ல பெரிய சீனியர், டிவியில் வந்து தென்றலில் ஆரம்பித்து இப்போ ரீசெண்டாக வந்து கோலங்கள் கோலங்கள் தென்றல் அண்ட் இப்போ ரீசெண்டாக விஜய் டிவி சக்திவேலில் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேரில் ஒரு மெயின் இது பண்ணிகிட்ருக்காரு. ஸோ என் கூட வந்து நெஞ்சத்தை கிள்ளாதேல எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணார். அதில் ஆக்சுவலாக கேரக்டர் பண்ணார். பட் அப்புறம் எனக்கு உண்மையாக ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அப்போ நான் அவருக்கும் சொல்லுவேன், நல்ல ஆக்டரு பிரதர், நீங்களும் மூவியில் ட்ரை பண்ணணும்னு சொல்லி. ஸோ நல்ல வாய்ப்பு வந்தால் பண்ணலான்னாரு. ஸோ நான் இங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஒரு இண்டோ ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட் பண்ணும்போது இந்த என்யூரே படத்தில் ஒரு மெயின் கேரக்டர், ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது, அதை நீங்கள் பண்ணுறீங்களான்னா ஏ டெஃபினட்டாக பிரதர், அந்த சக்தி வேலை வில்லனாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணணும் போது ஸோ முத முதலாக இந்த ப்ராஜெக்டில் வந்து இவர் ஜாயின் ஆனார். இப்போ இந்த என்யூரேக்கு அப்புறம் நாங்கள் பண்ண போகிற இன்றைக்கி லான்ச் ஆகிற இன்னொரு மூவி, என்னுடைய டைரக்ஷனில் நான் ஹீரோ பண்ணுற டாக்ஸிக் லவ், அதுலேயும் வந்து எனக்கு ஃப்ரெண்டாக பண்ணுறாரு. பட் இன்னொரு மூவி வந்து my love, அது வந்து மெயின்லி லீட்ஸை வந்து நியூ ஃபேஸை வச்சுக்கிட்டு மற்ற சப்போர்ட்டிங் எல்லாமே வந்து இவரை மாதிரி எஸ்டாப்ளிஷ் அக்செப்ட் வச்சு பண்ணுறோம். ஸோ அதுலேயும் வந்து இவர் ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ டாக்ஸிக் லவ்வில் பார்த்தீங்கன்னா எனக்கு பேராக இவங்க பேர் வந்து அம்ரிதா. இவங்க Bangalore heroine, I mean Kannada heroine. First time வந்து தமிழில் பண்ணுறாங்க. பட் தமிழெல்லாம் பேசுவாங்க, பேசுவாங்க, நீங்கள் பாருங்கள். இவங்க தான் இப்போ டாக்ஸிக் லவ்வில் வந்து மெயின் ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. தென் நான் டைரக்ட் பண்ணுற my love மூவியில் வந்து ஹீரோயினாக ஜெஸ்ஸி அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து என் யூரியில் வந்து ஒரு செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் பண்ணாங்க. பட் வெரி டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட்ன்றபடியாக அவங்கள வச்சு பண்ண சொல்லி இதில் மை லெவலில் பண்ணுறோம். மை லெவலில் மெயின் கேரக்டர் கதையின் நாயகனாக ஒரு இலங்கையில் இருக்க ஒரு கலைஞருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ என்னை நம்பி இந்தியாவுக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு <laughs> முன்னாடியே வந்து எவ்வளவோ அவன் ட்ரை பண்ணான். என் படங்களை சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணுவான். பட் அவனை வந்து இதில் வந்து மெயின் கதை நாயகனாக அறிமுகப்படுத்துகிறோம். லக்ஷன் பையனை வந்து அறிமுகப்படுத்திருக்கோம். அவன் வந்திருக்காரு, இங்கே இருக்கார். அடுத்து அவர் பேசுவார். இல்லைன்னா எனக்கு இந்த audio launch and movie launch வந்து பேசுவார். ஸோ.
மூதூர் போலீஸ் நிலைய போலீசாரின் ஏற்பாட்டில் விசாக் தினத்தை முன்னிட்டு மூதூர் பிரதான வீதியில் வைத்து இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை குளிர்பான தன்சல் வழங்கி வைக்கப்பட்டது. இன மத பேதங்களுக்கு அப்பால் வீதியால் பயணித்த பொதுமக்கள் குளிர்பான தென்சலை மகிழ்ச்சியோடு வாங்கி பருகியதை காண முடிந்தது. வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து இருபது கைதிகள் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாடு பூராகவும் முன்னூற்று எண்பத்தி எட்டு சிறை கைதிகள் இன்று விடுதலை செய்யப்படுகின்றனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வானது நல்லூர் தியாக தீபம் நினைவிடம் முன்பாக உணர்வுபூர்வமாக ஆரம்பமானது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆரம்பித்து வைத்தார். தமிழின அழிப்பு வாரம் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிறைவடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல், வெளியான பகீர் தகவல். இலங்கையில் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ள ஜப்பான் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி இரங்கல். தையிட்டியில் மீண்டும் போராட்டம், குவிக்கப்பட்ட போலீசார். தையிட்டி சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் கால சவால்களை வெளியிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். வவுனியாவில் இளங்கோ அடிகளின் நினைவு நாள். இலங்கை கலைஞர்களுக்கு திரைப்பட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க ஆரம்பித்துள்ள நடிகர் ஜெய் ஆகாஷ். வெசாக் தினத்தை முன்னிட்டு தன்சலை வழங்கல். வெசாக் தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலையிலிருந்து கைதிகள் இன்று விடுதலை. தமிழின அழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வானது ஆரம்பம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற வந்து யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.